Hi viewers, welcome to my kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான சர்க்கரை பொங்கல். இந்த சர்க்கரை பொங்கல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது நான் மேலே இப்போ நெய் ஊற்றிருக்கேன், செம்ம சூப்பராக இருக்கும். இது மாதிரி பானையில் நம்ம எப்படி சர்க்கரை பொங்கல் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு செய்யலான்னு பார்க்கலாம். இதை மாதிரியே இப்போல்லாம் ட்ராயிங் பண்ணியே வருது பானையெல்லாம். இந்த மாதிரி மண்பானையில் சூப்பராக டேஸ்டியாக சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பொங்க பானை வாங்கியிருக்கோம். இந்த பானை வாங்கிட்டு வந்தவனுக்கே என்ன பண்ணணும்னா, ஒரு பேசின் தண்ணியில் அப்படியே மூழ்க வச்சிடணும். ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி வச்சிடணும் தண்ணியில். அப்புறம் நம்ம சமைக்கிறப்ப இதை எடுத்தால் போதும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா, இதை மாதிரி தேங்காய் நார் இல்லைன்னா பிளாஸ்டிக் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து உள்ளே தேய்க்கணும். சோப்பெல்லாம் போடக்கூடாது, சும்மா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு சுத்தமாக இதை மாதிரி கழுகி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பானை வாங்கும் போதே இது பெர்மனன்ட் சொல்லுவாங்க, இதுவும் வாங்கிக்கணும். இது வாங்கினாதான் இது இப்படி நிற்கும். அப்படி இல்லைனாக்கா இது கிடுகிடுன்னு ஆடிட்டே தான் நிற்கும். இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொங்கல் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது 1/2 கிலோ பச்சரிசி. மொதல் வாட்டி கழுவிட்டு மொதல் தண்ணி ஊற்றி கழுவிட்டு ரெண்டாவது தண்ணியெல்லாம் இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, கழுகுன தண்ணியை. அது கூட ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை வந்து இந்த பச்சரிசி கூட போட்டு ஊற வச்சுருங்க. பானை அடுப்பில் வச்சுருக்கோம். இது நான் 1/4 லிட்டர் பால், காய்ச்சாத பால், பசும்பால், இதை வந்து இதில் ஊற்றிக்கிறோம். அடுத்ததாக அரிசி கழுவுன தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணியை நான் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து இது அப்படியே நுர பொங்கி மேலே வரணும். அப்போ தான் நம்ம அரிசி போடுவோம். இது பொங்கி வரும்போது தான் பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க. இது நல்லா பொங்கி வரட்டும். நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். வானில் வச்சுட்டு அதில் 3 டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்க்குறோம். இந்த பாசிப்பருப்பை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
ஒரு 2 கப்பு வெல்லம் சேர்க்குறோம். இனிப்பு கம்மியாக தேவைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த வெல்லம் மூழ்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம். ஏன் இப்படி பண்ணுறோன்னாக்கா வெல்லத்தில் குப்பை ஏதாவது இருக்கும், அதனால தான். இதை கொஞ்சம் நேரம் சூடு பண்ணி இந்த வெள்ளம்லாம் கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொங்கி வருதுன்னு. இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மண்ணில் வச்சு செய்யும் போது கீழே ஊற்றினா பரவாயில்ல, இப்போ நம்ம ஸ்டவ்ல எல்லாம் ஊற்றும். பாருங்கள் எப்படி பொங்குதுன்னு பாருங்கள். பால் ஊற்றினா தான் இப்படி பொங்கும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த அரிசியும் பருப்பையும் போட்டுடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பாசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. நம்ம குழஞ்சி நல்லா வெந்த பிறகு தான் பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு தான் நம்ம வந்து சர்க்கரை அந்த சர்க்கரை பாகை ஊற்றணும். சர்க்கரை பாகு கிடையாது, சும்மா நான் கரைச்சி மட்டும் வச்சுருக்கிறேன், தூசி ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அரிசி வேகாது, அதுக்கோசரம் தான். நமக்கு சர்க்கரையை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இது ஆப்ஷனலு. இது கூட ஏலக்காவை பொடிச்சு இதில் போடுறோம். பாருங்கள் பொங்கல் சூப்பராகிடுச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம், அதில் நெய் சேர்க்குறோம். நெய் நல்லா சூடானதுமே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காவை சேர்க்குறோம். தேங்காய் வந்து லைட்டாக வதங்கின உடனே முந்திரி பருப்பும் திராட்சையும் இருக்குது, அதை சேர்த்துக்கிறோம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பரிமாறலாம். 5 நிமிஷங்கிறது ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பரிமாறினா தான் இந்த பொங்கல்லாம் நல்லா இறுகி செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு பாத்திரத்துக்கு மாத்திரம்.
ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கும்போது இது நல்லா இறுகிடும். செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.